வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கைகூடும். இப்போது ஆசிரமம் உருவான கதையை தான் நம்ம பகுதி ரெண்டில் பார்க்க போகிறோம். இந்த பகுதி ரெண்டில் எப்படி ஆசிரமம் உருவானது? வாழ்க்கையே இல்லை, பேசாமல் செத்து போயிடலாம் வேண்டியதான்னு ஒரு நிலைமை இருக்கும்போது சின்னதாக நம்பிக்கை தரும் விஷயம் ஒன்று கிடைச்சா கூட அப்பொழுது பெரிய ஆகவாசம் வரும். அந்த நம்பிக்கையை யார் நமக்கு தருகிறார்களோ அவங்க தான் நமக்கு கடவுளாக தெரிவாங்க. இனி எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு எல்லாம் முடிஞ்சு நின்ன சமயத்தில் ஒரு புதிய வாழ்க்கை வாசலை திறந்து வச்சவங்க தான் ஶ்ரீஅன்னை. எப்போவுமே வாழ்க்கையை துறந்து வாழ்க்கையே இல்லை, நம்ம செத்தே போயிடலாம் அப்படின்ட்டு பலவித கஷ்டங்களில் மனிதர்கள் இருக்கும் பொழுது அவங்கள வந்து தாங்கி பிடித்து நான் உங்களுக்காக இருக்கிறேன், உங்கள் கஷ்டத்தை போக்க நான் இந்த பூமியில் அவதரிச்சிருக்கேன் என்று சொன்னவங்க தான் ஶ்ரீஅன்னை. ஸ்ரீ என் பெயர் பார்த்திபன் என்கின்ற என் சொந்த பெயரை ஶ்ரீஅன்னை அடிகளாக மாற்றிட்டேன். எனக்கு சொந்த ஊர் வந்து திண்டிவனம் பக்கத்தில் கீழ் எடையாளம் என்ற கிராமம். பள்ளி படிப்பெல்லாம் முடிஞ்சு சென்னை பச்சையப்பாஸ் கல்லூரியில் பிஎஸ்சி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் எம்ஏ படித்தேன். படிக்காத பெற்றவங்க நம்ம புள்ள நிறைய படிச்சிருக்கணுன்ட்டு படித்த பொண்ணாக தேடினாங்க. ஆனால் என் திருமண வாழ்க்கை சூறாவளியாக இருந்தது. எந்த பிரச்சனைகளை தாங்கிக்க முடியலை, விலகி வந்துட்டேன். என்னோடய வாழ்க்கை வந்து சூன்யமாக இருந்தது. ஜாதகம், பரிகாரம், வழிபாடு அது இதுன்னு எல்லாம் செஞ்சிட்டேன். எந்த வகையிலும் எனக்கு நிம்மதி தரலை. பேசாமல் செத்து போயிடலாம் கூட நினச்சேன். சந்தோஷங்கிற மனநிலையில் இருந்த நான் ஒரு நாள் ஸ்ரீ அரவிந்தர் ஶ்ரீஅன்னை தியான மையத்துக்கு போனேன். மலர் அலங்காரத்தோட அமைதியாக இருந்த தியான மைய சூழ்நிலை வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அமைதியாக உட்கார்ந்து தினமும் தியானம் செய்ய செய்ய இரண்டு வருடங்கள் ஶ்ரீஅன்னை என் மனசில் வந்து உட்கார்ந்துட்டாங்க. பத்து வருஷம் சென்னை தியான மையத்தில் அன்பர் சேவை செய்தேன். நம்ம கிட்ட என்ன தப்புன்னு புரிஞ்சது. நமக்கு இது ஏன் நடந்ததுன்னு யோசிக்கும்போது அதுவான விடையும் எனக்கு கிடைச்சது. ஶ்ரீஅன்னை தான் அந்த யோசிப்பை தந்தாங்க. பாண்டிச்சேரி ஸ்ரீ அரவிந்தன் ஆசிரமத்துக்கு போய் அன்னையோட புத்தகம் எல்லாம் எடுத்து நான் படி வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். எனக்காக ஆன்மீக வாழ்க்கைன்னு புரிஞ்சது. என்னை அவமதிச்சவங்க மேலே கோபம் மறைந்தது. நன்றி உணர்வு வந்தது. ஸ்ரீ அன்னையோட சேவையில் என்னை முழுசாக இணைச்சிட்டேன். என்னை போலவே பதில் கிடைக்காத கேள்விகளோட வேதனைப்படும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு தீர்வு கிடைக்க சென்னை, கோவை உள்ளிட்ட பல பகுதியில் ஸ்ரீ அரவிந்தர் தியான மையங்களை ஆரம்பித்து ஒம்பது வருடங்களாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பிரச்சனைகளோடு வரும் நபர்கள் ஸ்ரீ அன்னையின் ஒரு அருளால் நிம்மதி அடைகின்றார்கள். ஸ்ரீ அன்னையின் சேவை தான் முழு மூச்சு. ஒரு குங்குமம் வார இதழில் கூட வாரந்தோறும் வெளிவரும் ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னை தொடரில் ஸ்ரீ அன்னையின் அற்புதங்கள் நான் பகிர்ந்து கொண்டது ஸ்ரீ சென்னையில் ஸ்ரீ அன்னை ஆசிரமம் உருவாக காரணமாக இருந்தது. என் துயரம், நான் அடைந்த அவமானம், வேதனைகள் அன் அனைத்தும் எனக்கு ஒரு பாடம், பல விளைவுகளை எனக்குள் ஏற்படுத்தியது. என் துயரங்கள் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய வெகுமதி பொக்கிஷம் ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னை மீதான பக்தி தான். அதுவே எனக்கு நிகழ்ந்ததை நிதானமாக யோசிக்க வைத்தது. என் குடும்ப வாழ்க்கையின் இனிய தொடர்ச்சியாக இருக்கும் என் மகளுக்கு ஒரு தந்தை செய்ய வேண்டிய கடமைகளை, அவனது தேவைகளை பொறுப்புடன் நிறைவேற்றும் பக்குவத்தை ஸ்ரீ அன்னை தான் எனக்கு தந்தார்கள். உறவுகள் மீது எனக்கு இப்பொழுது துளியும் வருத்தம் இல்லை. அது நடக்க வேண்டியது நடந்து முடிந்தது என்கின்ற தெளிவு எனக்கு கிடைத்திருக்கிறது. இது ஸ்ரீ அன்னை எனக்குள் நடத்தியிருக்கும் மாற்றம் என்று எனக்கு நன்றாகவே தெரிந்தது. ஸ்ரீ அன்னையின் அன்பு நிறைந்த ஆறுதலும் வழிகாட்டுதலும் என்னை போல பல வகையில் பாதிக்கப்பட்டவர் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஸ்ரீ அன்னை ஆசிரமம் அமைத்தேன். அதாவது ஸ்ரீ அன்னை ஆசிரமம் என்பது ஸ்ரீ அன்னையின் ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கும் தியான மையம். அது வந்து சென்னை மட்டும் இல்லை, பலவித இடங்களில் வந்து நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஆன்மீக தகவலை பார்க்கலாம். நன்றி.